அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு இவ்வளவு நாட்களாக கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கும் உங்களுக்கு வருகின்ற கார்த்திகை மாதம் திடீர் கோடீஸ்வர யோகம் ஏற்பட இருக்குதுங்க. அந்த வகையில என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு வக்ரகதியிலும் அதே போல் கடகத்தில் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கும் செவ்வாய் வக்ரம் பெறுகிறார். அதே போல் சனி மற்றும் செவ்வாயினுடைய பார்வை ஏற்படுகிறதுங்க. மகர ராசியில் சுக்கிரனும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கார்த்திகை மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதே நேரம் குருவினுடைய பரிபூரண பார்வை உங்களுடைய ராசியில் பதியுதுங்க. எனவே செல்வ நிலை உயர இருக்கு, செல்வாக்கு அதிகரிக்க இருக்குதுங்க. கல்யாண முயற்சிகள் கை கூட இருக்குது. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு தலைமை பொறுப்புகள் தானே வந்து சேருங்க. தொழில் வெற்றி நடை போடுங்க. அதே போல் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாட்களாக உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல புத ஆதித்ய யோகமும் ஏற்படுவதால் புகழ் கூடும். புனித பயணங்களும் அது ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. அதே போல் ரிஷப ராசியில் குரு பகவான் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு 2, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். அவர் வக்ரம் பெறும்போது சுப விரயங்கள் அதிகரிக்குங்க. வரவை காட்டிலும் செலவு கூடுதலாக இருக்குங்க. இது போன்ற நேரங்களில் இல்லம் கட்டி குடியேறுவது, கட்டிய வீட்டை விலைக்கு வாங்குவது, ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வது போன்றவற்றில் கவனம் செலுத்தலாங்க. பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்க நிலை இருந்தாலும் காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடி விடுங்க. அது மட்டும் இல்லாம வாழ்க்கை துணைக்கு வேலை வாய்ப்புகள் அமையுங்க. குடும்பத்தில் உள்ளவர்களுடைய குறைகளை தீர்க்க ஒரு தொகையை செலவிட இருக்கீங்க. வெளியூரில் படிக்கும் பிள்ளைகளுக்கோ அல்லது வேலை பார்க்கும் பிள்ளைகளுக்கோ இருந்தால் அவர்கள் உங்கள் மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சனி மற்றும் செவ்வாயினுடைய பார்வை ஏற்படுதுங்க. கடகத்தில் உள்ள செவ்வாய் இந்த காலகட்டம் முழுவதுமே குடும்பத்தில் உள்ள சனியை பார்க்கிறார். அதாவது கும்பத்தில் உள்ள சனியை பார்க்கிறாருங்க. அவர் நீச்சம் பெறுவதால் பெரிய பாதிப்பு ஏற்படாது. இருந்தாலும் 4ஆம் இடத்தில் செவ்வாய் பார்வை பதிவதால் தாயினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லதுங்க. அதே போல் பாக பிரிவினை சுமூகமாக முடியுங்க. பிரச்சனையாக இருந்த அண்ணன் தம்பிகளுடைய உறவு பலப்படும். தொழில் முயற்சிகள் ஆர்வம் அதிகரிக்குங்க. அதே போல துணிவையும் தன்னம்பிக்கையையும் தக்க வைத்துக் கொள்ள தெய்வத்தை பிரார்த்தனை செய்துங்க. அதே போல இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு சுக்கிரன் பயிற்சியாகிறார். உங்களுடைய ராசிக்கு சகாயஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கும் போது குடும்ப பிரச்சனைகள் அகலுங்க. பெருமைக்குரிய சம்பவங்கள் நிறைய நடைபெறும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. வெளிநாட்டிலிருந்து ஆதாரம் தரும் தகவல்கள் கிடைக்குங்க. பெண்களால் பெருமை சேரக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்கி அதற்கான மகிழ்ச்சியை நீங்கள் மேற்கொள்ளலாம் என்பதை கிரக நிலைகள் தெள்ள தெளிவாக உறுதியளிக்குது. விருச்சிக ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பெருமாள் லட்சுமி அனுமனை வழிபட்டால் பெருமைகள் அதிகரிக்கும்.